அன்பு இறையுள்ளம் கொண்டவர்களே, எல்லாம் வல்ல இறைவனோட ஆசியோடு ஓம் சரவணபவ முருகா சரணம். வேலும் மயிலும் துணை, சேவலும் துணை. எல்லாம் வல்ல இறைவன் அனுகிரகத்தோடு தினசரி திருப்புகழ் பாராயணம் வீடியோவில் வெளியிடப்படுகிறது. எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அருளோடு வள்ளி தெய்வானை சமேத அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய பிரார்த்திக்கிறேன். இந்த திருப்புகழை கேட்டாலே நம் வாழ்க்கையில் அமைதி, பயம், பொருளாதாரம் எல்லா செயல்களுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படும். காணொலியை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கிறதும் பிடிக்காதவங்களுக்கு விருப்பம். அதுவும் இல்லாமல் இறையருள் நிச்சயம் கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அதுக்காக சேர்த்து பிரார்த்தனை செய்கிறேன். நல்லதே நடக்கும். இப்போது காணொலி செல்வோம். தலைப்பு உறுதி தரும் கந்தனருள். பாடலும் வரிக்கு வரி விளக்கம். இப்போ பாடல் மட்டும், அடுத்தது வரிக்குள்ளம். உறுதி தரும் கந்தா உள்ளம் தெளிவாக்குவாய், உடைந்த மனம் சேர்ந்து உயர்வு காட்டுவாய், நெருக்கடி நேரம் நிழலாய் நின்று நிம்மதி தரும் நாதா கதிர்வேலா, சோர்ந்த எண்ணம் சுடர் பெறவே சுமைகள் குறைய சுகம் பிறக்க வாழ்வின் பயணம் விளங்கிடவே வேலனே நீ வழி நடத்துவாய். பொறுமை பெருக பெருமை ஒளிய பண்பு மலர பாவம் கரைய வெற்றி தரும் ஒளியே விடிவு தர வேத முதல்வா அருள்வாய் முருகா முருகா முருகா. இதற்கு இப்போது வரிக்கு வரி விளக்கம். உறுதி தரும் கந்தா உள்ளம் தெளிவாக்குவார். வாழ்க்கையில் தடுமாறும் போது முடிவெடுக்க தைரியமும் தெளிவும் தேவை. அந்த உறுதியை மன தெளிவையும் தருபவன் தான் முருகன். உடைந்த மனம் சோர்ந்து உயர்வு காட்டுவாய். உடைந்த மனம் சேர்த்து தோல்வி, இழப்பு, அவமானம் இதனால் உடைந்த மனத்தை மீண்டும் சேர்த்து முன்னேற வழிகாட்டும் அருள் இங்கே பேசப்படுகிறது. நெருக்கடி நேரம் நிழலாய் நின்று, கஷ்ட நேரத்தில் நிழல் போல கூடவே நிற்பவன் தான் உண்மையான துணை. அந்த துணை தெய்வமே என்பது இந்த முருகனோட செயல். நிம்மதி தரும் நாதா கதிர்வேலா. வெளி வெற்றி மட்டுமல்ல, மன நிம்மதி தான் வாழ்க்கையில் பெரிய செல்வம். அதை தருபவன் கதிர்வேலன். சோர்ந்த மனம் சுடர் பெறவே நம்பிக்கை இழந்த எண்ணங்கள் மீண்டும் ஒளி பெற வேண்டும். அதுதான் உண்மையான மனமாற்றம். சுமைகள் குறைய சுகம் பிறக்க. பிரச்சனைகள் குறையாவிட்டாலும் அவற்றை சுமக்கும் மனம் லேசானால்தான் சுகம் தானாக பிறக்கும்.
வாழ்வின் பயணம் விளங்கிடவே, வாழ்க்கை ஒரு பயணம், அது அர்த்தமுள்ளதாக தெளிவானதாக இருக்க வேண்டுமே. அதற்கான வழிகாட்டுதலை வேண்டுகிறோம். வேலவனே நீ வழி நடத்துவ. நம்ம அறிவு எல்லா இடத்துலையும் போதாது, அதனால் தெய்வமே வழிகாட்டேன் என்று பணிவோட வேண்டுகிறோம். பொறுமை பெருக பெருமை ஒழிய. பொறுமை தான் மனிதனை உயர்த்தும். அகந்தை பெருமை இவை மனிதனை கீழே இழுக்கும். இதனால் மாற்றம் வேண்டுகிறோம். பண்பு மலர் பாவம் குறைய. நல்ல குணங்கள் மலர வேண்டும். தவறுகள் பழைய பாவ நினைவுகள் மெல்ல கரைய வேண்டும். வெற்றி தரும் ஒளியே விடிவு தர. வெற்றி என்பது ஒரு விடியல் போல். இருள் கடந்த பிறகு அந்த வரும் ஒளி, அந்த விடியலை தரும் சக்தியாக முருகனாய் பார்க்கிறோம். வேத முதல்வா அருள்வாய் முருகா. வேதங்களை சாரமாக நிற்கும் அந்த ஒளியே நம் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாகிய அருள் செய்ய வேண்டுமென இறுதி பிரார்த்தனை செய்கிறோம். இந்த வாழ்க்கை சில நேரம் நம்மை உடைகிற மாதிரி இருக்கும் தோணும். ஆனால் அந்த உடைந்தட்டிலே புதுசாக நம்மை கட்டி எழுப்பும் சக்தி தான் தெய்வத்தோட அருள். இந்த திருப்புகழ் வார்த்தையில் உங்கள் மனதில் ஒரு சின்ன உறுதியாவது நம்பிக்கையாவது கொடுத்திருந்தால் அது வேலவனின் அருளின் சாட்சி. முருகனோட அருள் அனைவருக்கும் கிடைக்கணும் பிரார்த்திக்கிறேன். நிச்சயம் நல்லதே நடக்கும். வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. ஓம் முருகா போற்றி, ஓம் சரவணபவனே போற்றி. நிச்சயம் நல்லது நடக்கும். காணொளி சப்ஸ்கிரைப் பண்ணி இறையருள் பெறுக. நிச்சயம் நல்லது நடக்கும். வாழ்வில் அனைத்து இன்பங்களும் பெறுவீர்கள்.